தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கட்டாயத்தின் பேரில் ஒரே வீட்டில் வசிக்கிறார் அப்படின்ற கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக ஃபேமிலி இல்லாமல், மனைவி மக்கள் இல்லாமல் யாருமே போக மாட்டாங்க. எந்த அரசியல் தலைவர், சின்ன வார்டு மெம்பருக்கு கூட ஏதாவது ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் இருக்குது, ஒரு ஹைதராபாத்தில் மீட்டிங்னா ஃபேமிலியோடு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது விஜய் வந்து ஏன் தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு போகலன்றது ஒரு பல மில்லியன் டாலர் கேள்வி. அது அவங்க குடும்பத்துக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அரசியலில் மனைவியை கூட வச்சிருக்கிறவங்க எல்லாருமே நல்லா ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளோ எதுக்கு உலகத்திலேயே, அதாவது தமிழ்நாட்டில் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்கிற, கடவுள் கும்பிட்றவங்கள தப்பு தப்பாக பேசுகிற, இந்து கடவுள் மட்டுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய திரு தமிழக முதல்வருடைய மனைவியும் எங்கே போனாலும் கோயிலுக்கு போயிருங்க. அமெரிக்காவுக்கு போனாலும் கோயிலுக்கு போகிறாங்க, இவரும் நின்று பார்த்துட்டு தான் இருக்காரு. அவங்களுடைய அந்த நம்பிக்கை தான் இவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்குது அரசியலில் வந்து அவர் ஏறுமுகத்தில் இருக்கார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லாருமே இருக்கும்போது தன்னுடைய கொள்கைக்கு மாறா தன்னுடைய மனைவி இருந்தாலும்